எனக்கு அப்படி இந்த டிவியே தேவையில்லை.
ஏன்டா மச்சான் டிவி போட்டு உடைச்ச?
எவ்வளோக்கு வாங்கினோம்?
பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்.
டிஸ்பிளே ஐம்பதாயிரம் வாங்குறாங்கடா.
ஏய், அதுக்கு ஏன்டா டிவி போட்டு உடைச்ச?
அப்புறம் இதை வச்சு பூஜை பண்ணுறதாடா?
ஆடி ஆஃபர்ல எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்துருக்கலாம்ல.
டிஸ்பிளே போனால் எவன்டா வாங்குவான்?
டிவி உடைச்சு கொடுத்தாவே வாங்குறாங்கடா.
ஏன்டா உடச்சு கொடுத்தா எக்ஸ்சேஞ்ச் தராங்க?
ஆமாண்டா மச்சான், நீ எடு, நான் கூட்டிட்டு போறவா.
ஏ தராங்களே.
தராங்க.
உங்க டிவி எந்த மாதிரி உடஞ்சிருந்தாலும் சரி, இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவியை வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஸ்டெபிளைசர் இந்த வால் மவுண்டோட வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். டிவியை உங்க வீட்டுல வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும்.
முப்பத்தி ரெண்டு இன்ச் ஆண்ட்ராய்ட் டிவி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில இருந்து கொடுக்குறோம். முப்பத்தி ரெண்டு inch smart four K T V வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் தான். நாற்பத்தி மூணு இன்ச் வெறும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில இருந்து கொடுக்குறோம். நாற்பத்தி மூணு இன்ச் ஃபோர் கே டிவி வெறும் பதினேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல இருந்து கொடுக்குறோம். ஐம்பது இன்ச் டிவி வெறும் இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில இருந்து கொடுக்குறோம். ஐம்பத்தஞ்சு இன்ச் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில இருந்து கொடுக்குறோம். இந்த டிவி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பர் கால் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் சரி வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி பண்ணி இன்ஸ்டலேஷன் பண்ணி ஒரு படம் பார்த்ததுக்கு அப்புறம் கூட காசு கொடுங்க. நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல லொகேட் ஆயிருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாவே உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம்.